ஹாய்ப்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரம் தான் உங்கள்கிட்ட நான் வந்து காட்ட போகிறேன். இந்த பாத்திரம் வந்து உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய பிரியாணி செஞ்சுருக்கேன், குழம்பு செஞ்சுருக்கேன். நிறைய பேர் இதை பற்றி நிறைய எங்கிட்ட விசாரிச்சிருக்கீங்க. இதுக்கான லிங்க் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது வந்து நான் வந்து ஆன்லைனில் வாங்கலை. இங்கே கோயம்புத்தூரில் கமலம் ஸ்டோர் அப்படின்னு ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் தான் நான் வாங்கினேன். நம்ம குக்கர் இருக்குது பார்த்தீங்களா, குக்கரை விட நல்லா ஹெவியான வெயிட் இருக்கும் இது. நல்லா பாட்டம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இதாக இருக்கும். என்ன செஞ்சாலும் பிரியாணி நான் இதில் செய்வேன், அடி பிடிக்காது. என்ன செஞ்சாலுமே அடி பிடிக்காது. ஏன்னா நம்ம ஒரு பொருள் வந்து வாங்குறப்போ நல்ல கனமான பொருளை பார்த்து வாங்கினோம்னா அது வந்து அடி பிடிக்காது. அந்த மாதிரி எனக்கு இது ரொம்ப பர்சனலாக வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு அலுமினியம் குண்டா இது குழம்பு செய்கிறதுக்காக. அதே போல் இன்னொன்று புதுசாக ஒன்று வாங்கினேன். இது வந்து அகலமாக ஹைட்டாக இருக்குது. ஆனால் நமக்கு கொஞ்சம் அகலமாக இருந்தால் நல்லாயிருக்கும், குழம்பு செய்கிறது வதக்கிறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். பிரியாணி இந்த மாதிரியெல்லாம் ரைஸ்லாம் தாளிச்சு விட நல்லாயிருக்கும்னு இந்த மாதிரி ஒரு அதே பாத்திரத்தில் இந்த மாதிரி ஒரு அகலமாக இருக்கக்கூடிய பாத்திரம் வாங்கினேன். இதோட கெப்பாசிட்டி என்னென்னா 3.75 லிட்டர், 3.7 லிட்டர் வந்து இந்த கடாயோட கெப்பாசிட்டி. இதுவும் பார்த்திங்கன்னா அதுவும் இதுவும் சேம் வெயிட்டும் பார்த்திங்கன்னா அதே போல் தான் இருக்குது, எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் ஃபினிஷிங் வந்து இதுவும் அப்படி தான் நல்ல சைனிங்காக இருந்துச்சு வாங்குறப்போ. பழக பழக பார்த்திங்கன்னா அந்த ஒரிஜினல் அலுமினிய கலர் வந்து வர ஆரம்பிச்சிடும். ஆரம்பத்தில் இப்படி தான் சைனிங், ஏதோ சில்வர் பாத்திரம் போல் அப்படின்னு இருக்கும். எல்லா அகலமெல்லாம் ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இதை நான் வாங்கினது பார்த்திங்கன்னா ஆன்லைனில் தான் வாங்கினேன். உங்களுக்கு இந்த பாத்திரத்தோட லிங்க் வேணும்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு ரிவ்யூவெல்லாம் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. இதுலேயே வந்து நான் அடுத்ததாக பிரியாணி செய்யலாம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி ஒரு பாத்திரம் யூஸ் பண்ணினதுனால இது வந்து வாங்கினேன். அதனால நான் வந்து இது உங்களுக்கு யூஸ் பண்ணி காட்ட தேவையில்லை. ஏன்னா இது ஏற்கனவே நம்ம இது செஞ்சுருக்கோம் இல்லையா, அப்போ அந்த அனுபவம் எனக்கு இருக்கிறதுனால அது வந்து இது வந்து செஞ்சு காட்டணும் அப்படின்னு இல்லை. அதனால உங்களுக்கு இதில் எந்த சமையலும் நான் செய்யலை. உங்களுக்கு இந்த கடாய் பர்சனலாக பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பாத்திரம் வேணும், குழம்பு செய்யலாம், கிரேவி செய்யலாம், மட்டன், chicken biryani, மீன் என்ன வேணாலும் நீங்கள் இதில் செய்யலாம். நல்லா அடி பிடிக்காமல் தாராளமாக சூப்பராக வரும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. புது பாத்திரத்தில் ஃபஸ்ட்டாக பிரியாணி பண்ணுவோம். இது நான் பிரியாணிக்காக தான் வாங்கினேன். மட்டன், சிக்கன் இந்த மாதிரியெல்லாம் நல்லா நான்வெஜ்ஜாக செய்கிறதுக்கு வந்து இந்த ஹெவியாக இருக்கிற பாத்திரம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லையா, அதுக்காக தான் அந்த பாத்திரம் நமக்கு நல்லா சோப் போட்டு நல்லா நார் கம்பி நார் வச்சு தேய் தேயின்னு தேய்ச்சி அப்புறம் கழுவி எடுத்துட்டு இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். காயட்டும். எண்ணெய் காஞ்சிச்சான்னு பாருங்கள். எண்ணெய் காயறதுக்கே கொஞ்சம் லேட் ஆகுது பார்த்தீங்களா. எவ்வளோ ஹெவியாக இருந்ததுன்னா எண்ணெய் காயறதுக்கே லேட் ஆகும். ஒரு தடவை சூடு ஆயிடுச்சுன்னா போதும், அப்புறம் ஹீட் வந்து நல்லா ஈவனாக இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். அலுமினிய பாத்திரம் நம்ம ஹெவியாக வைக்கிறோம் அப்படின்னு இருந்துச்சுன்னா அது சூடாகிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் டைம் எடுக்கும். அது சூடு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கூட சமைக்கலாம். அந்த அளவுக்கு ஹீட் வந்து நல்லா தாங்கும். சரி, அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெல்லாம் போட்டு தாளிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு 2-3 துண்டு பட்டை, ஒரு 2 அன்னாச்சி பூ, 3 ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை எடுத்திருக்கேன். இதை சேர்ப்போம். சேர்த்துட்டு அந்த அவ்வளோதான் பாருங்கள், நல்லா பொரிய விடுங்க. அப்போ அந்த எண்ணெயில் வந்து பட்டை கிராம்பு பொரியிறப்போ நல்ல மணமாக இருக்கும். பொரிஞ்சதுக்கப்புறமா 2 வெங்காயம், அடுத்து பச்சை மிளகாய் ஒரு 2 சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிடுவோம். வெங்காயம் நல்லா அந்த மாதிரி நல்லா கலர் மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நல்ல பொன்னிறமாக இந்த மாதிரி வதக்கணும். உங்களுக்கு நான் எல்லா பிரியாணி வீடியோலையுமே நான் சொல்லுவேன், வெங்காயத்தை வந்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க, அதே சமயம் ரொம்பையும் கருக விடாமல் வதக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு வீடியோலையுமே நான் தவறாமல் சொல்லுவேன். அதுபோல் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த டைமில் நல்லா ஒரு கொத்து ஒரு கையளவுக்கு புதினா மல்லித்தழை ரெண்டும் சேர்ந்து போட்டுருங்க. அதையும் வதக்கி விட்ருவோம். பாருங்கள், கொஞ்சம் பாட்டம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி லைட்டாக இருந்தது, வெயிட் இல்லாமல் இருந்ததுன்னா இந்த சுற்றி இந்த அனல் போடுறப்பயே இங்கெல்லாம் நல்லா அந்த பாத்திரம் வந்து கருத்து போயிடும். அப்போவே பார்த்திங்கன்னா அது நல்லா ஹெவியாக இருக்காது, நம்ம தாளிக்கிறதுக்கெலாம் ஏற்றதில்லை அப்படின்னு நமக்கே புரியும். இங்கே சைட்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், அந்த கலர் எதுவுமே மாறலை. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்ல பாத்திரம் வந்து நல்லா ஹெவியாக இருக்குது, நம்ம சமைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது அப்படின்னு அர்த்தம். அவ்வளோதான். அடுத்து புதினா போட்டு வதக்குனதுக்கப்புறமா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அடுத்ததாக 3 தக்காளி, ஒரு மிளகாத்தூள் வந்து நம்ம காரத்தை பொறுத்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அடுத்து நம்ம வீட்டில் அரைச்ச பிரியாணி மசாலா 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக தயிர் வந்து ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்து கலந்துருவோம். அடுத்ததாக 1/2 கிலோ சிக்கன் சேர்த்துடலாம். நம்ம நார்மலாக கொஞ்சமாக தானே பாத்திரத்தில் செய்கிறேன், அதனால் பார்த்திங்கன்னா கம்மியாக சிக்கன் வந்து சின்ன சின்ன பீஸாக தான் எடுத்திருக்கேன். கறி வதங்கிறதுக்கு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம். அவ்வளோதான், கலந்தாச்சு பாருங்கள். தக்காளி சிக்கன் எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா வதங்கட்டும். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டு மூடி போட்டு விட்டுறலாம். அதுக்கப்புறமா எடுத்து பார்த்துக்கலாம். அடுத்து இப்போ தண்ணி ஊற்றிடலாம். நான் வந்து ஒரு படி அரிசி எடுத்து 2 படி அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். கூடவே பாதி எலுமிச்சையை புழிஞ்சுக்கலாம். நல்ல சாறு. அடுத்து அரிசியவும் சேர்த்துடலாம். அரை மணி நேரமாக ஊற வச்ச சீரக சம்பா அரிசி. அடுத்து கடைசியாக உப்பு சரி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா ஹை ஃப்ளேம் வச்சு ஒரு கொதி நல்லா விடுவோம். அதுக்கப்புறமா நம்ம தம் போடுறதை பார்க்கலாம். பாருங்கள், நல்லா தண்ணி வத்திருச்சு பாருங்கள். அரிசியும் தண்ணியும் இந்த மாதிரி லெவலுக்கு வந்த உடனே நம்ம வந்து தம் வச்சுக்கலாம். அப்படியே மூடி போட்டுடலாம்.
தோசைக்கல் வச்சு மேலே எடுத்து வச்சுட்டு இதுக்கு மேலே மட்டும் வெயிட்டுக்கு எதுனா வச்சா போதும். ஒரு வெயிட்டை தூக்கி மேலே வச்சுட்டிங்கன்னா நல்லா ஆவி வெளியில் வராமல் நல்லா வேகும். இதுக்கப்புறம் வேறு எதுவும் இல்லை. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த தோசைக்கல் சூடான உடனே 20 நிமிஷத்துக்கு நல்லா ஃபுல் சிம்மை வச்சு அப்படியே விட்டுருங்க. ஒரு 20 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்க்கலாம். புது பாத்திரத்தில் புது பிரியாணி ரெடி. பாருங்க, பாத்திரம் முதல் புது பாத்திரத்தில் புது பிரியாணி செஞ்சாச்சு. கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணுங்கள். பாத்திரம் வந்து ஒரு துளி கூட அடி பிடிக்கல. சைட்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. நம்ம வேறு ஏதாவது இந்த கனம் கம்மியாக இருக்கிற பாத்திரத்துல எல்லாம் செஞ்சோன்னா சுற்றி அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். பாத்திரம் வந்து உண்மையாகவே நல்ல ஒர்த்தான ஒரு பாத்திரம். ஒரு பிரியாணி செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஒர்த்தான ஒரு பாத்திரம் தான். நீங்களும் வேணும்னா இந்த பாத்திரம் வாங்கிக்கோங்க. அதே போல் பிரியாணியும் இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. பாத்திரத்தோட லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணி பாருங்கள்.